ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். விஜயினி மிருகயாதஸ்தாவதாஸ்மின் நிவிருத்தே மகர சதிருஷகர்ணா பூஷண ஸ்ரீபுராத்தம் பிரியமுபசரதீயம் சம்பரீரப்துகாமா சமர விஜயகானம் குர்வதி மோதமானா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் ஏழாம் பத்து நாலாம் திருவாய்மொழி வாழ்வில் வெற்றி தரும் விஜயம் தரக்கூடிய ஆழியழன்னு தொடங்கும் பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த பதிகத்தின் சாரம் என்னன்னா, பகவானை பிரிந்து நம்மாழ்வார் வாடிக்கொண்டிருக்கிறார். அந்த வாட்டமெல்லாம் தீர தான் இதுவரை செய்த வீர தீர சாகசங்களை எல்லாம் ஆழ்வாருக்கு காட்டுகிறான். அதனால இந்த பதிகம் முழுக்கவே அடியார்கள் அனுபவித்து ஆனந்தப்படும்படியான பல வீர தீர சாகசங்களை அடியார்களின் அனுபவத்துக்கு தருபவர் பெருமாள் என்பதை விளக்குகிறார் நம்மாழ்வார். அதுல ஏழாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இதுவரை ஆறு பாசுரம், ஆறு வெற்றி செயல்கள் பார்த்தாச்சு. இப்ப ஏழாவது பாசுரம் ராவண வதம். அன்று திரேதாயுகத்துல ராமனாக அவதரித்த போது சீதையை மீட்பதற்காக தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் மக்களுக்கும் அபயமளிப்பதற்காக வானர சேனையை திரட்டி கொண்டு சேது பாலம் அமைத்து இலங்கைக்கு போய் ஏழு நாள் போரிட்டு ராவணனையும் அவனோடு இருக்கும் இந்திரஜித்து, கும்பகர்ணன் உள்ளிட்ட பல தீய சக்திகளையும் ராமபிரான் எப்படி அழித்தான் என்ற ராமராவண யுத்தத்தை அப்படியே நம்மாழ்வாருடைய மனத்திரையில் பகவான் காட்டுகிறான். காதிலே அந்த ஒலி கேட்கிறது, கண்ணிலே காட்சி தெரிகிறது. அனுபவித்து ராமனுக்கு வெற்றி, ஸ்ரீராம ஜெயம் என்று ராமனுடைய ஜெயத்தை நம்மாழ்வார் கொண்டாடுகிறார். அதுதான் ஏழாவது பாசுரம். ஏழு நாள் யுத்தத்தில் ராமன் ராவணனை வென்றதை ஏழாவது பாசுரத்தில் ஆழ்வார் பாடுகிறார். அனுபவிப்போமா? ராமனுக்கு ஜெயம், வெற்றி. ஏழாவது பாசுரம். மாறு நிரைத்து இரைக்கும் சரங்கள் இன நூறு பிணம் மலை போல் புரள கடல் ஆறு மடுத்து உதிரப்புனலா அப்பன் நீறுபட இலங்கை செற்ற நேரே. மாறு நிரைத்து இரைக்கும் சரங்கள் இன நூறு பிணம் மலை போல் புரள கடல் ஆறு மடுத்து உதிரப்புனலா அப்பன் நீறுபட இலங்கை செற்ற நேரே. இப்ப நம்மாழ்வார் சாதிக்கிறார், ராமராவண யுத்தம் நடக்கிறதா உனக்கு உங்க மனக்கண்ணில் அப்படியே நினைச்சு பாருங்கோ. இந்த பக்கம் ராமனுடைய வானர சேனை, இங்கே ராமபிரான் தன்னுடைய கோதண்டம் என்னும் வில்லிலே பானத்தை பூட்டி அம்புகளை செலுத்துகிறான். ஒண்ணு பத்தாக நூறாக ஆயிரமாக பிரிந்து பிரிந்து போகிறது. அந்த பக்கம் ராவணனுடைய சேனை, அவர்களும் பானங்கள் வீசுகிறார்கள். இந்த ரெண்டு அம்புகளும் மோதக்கூடிய சத்தம் கேட்கிறதுங்கிறார் நம்மாழ்வார். தான் மாறு. மாறுனா மாற்று திசை, எதிரெதிர் திசையில் இருந்துன்னு அர்த்தம். மாறு எதிரெதிர் திசையில் இருந்து நிறைத்து, நிறைத்துனா அந்தந்த திசைகளையே நிறைக்கும்படி. ஏன்னா இன்னைக்கும் இந்த டிவி சீரியல்ல கூட காட்டுறா பாருங்க, ராமன் ஒரு அம்பு போட்டா அது பத்தாக நூறாக அப்படியே பல்கி பெருகி கொண்டே போகும் அல்லவா? அப்ப மாறு எதிரெதிர் திசையில அங்க ராவணனும் அதே மாதிரி பாணம் போடுறான், அதுவும் பத்தா நூறாக பெருகி வருகிறது. அப்ப மாறு ரெண்டு எதிரெதிர் திசையிலுமே நிறைத்து பல நூறாயிரமாக அந்த திசைகளையே நிரப்பும்படி, நடுவுல வேற யாருமே போக முடியாது, மொத்த திசையையும் ஸ்பேஸையும் வெளியையும் அந்த பானங்களே நிறைத்து விடும். அப்படி மாறு நிறைத்து அந்த இடங்கள்லாம் நிரம்பும்படி இறைக்கும். இறைக்கும்னா ஒலி எழுப்பும்னு அர்த்தம். எது ஒலி எழுப்புறதான்? சரங்கள், அந்த அம்புகள் ஒலி எழுப்புறதான். அம்பு எப்படி ஒலி எழுப்பும்னா, ஒரு அம்பும் இன்னொரு அம்பும் மோதும் போது கலார் கலார் கலார்னு சத்தம் ஏற்படுமா. அப்படி ராமனுடைய அம்புகள் ஒரு புறம், ராவணனுடைய ஒரு அம்புகள் மறுபுறம், மாறு எதிரெதிர் திசையிலே நிறைத்து மொத்தமாக எல்லா இடங்களும் நிரம்பி போகும்படி இரைக்கும் சரங்கள், சரங்களாகிய அம்புகள் எல்லாம் இரைக்கும் கலார் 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 என்று மோதுகின்றன. ஆனா எத்தனை மோதினாலும் ராமனுடைய அம்புக்குத்தானே வெற்றி. இத கம்பர் கம்பராமாயணத்துல ரொம்ப சுவையா பாடுறார். ராமனுடைய கோதண்டம் வில்லிலிருந்து ராமன் அப்படியே அம்புகளை எல்லாம் எய்கிறானா, ஒரு பக்கம் அம்புகளினுடைய ஒலியும் கேட்கிறது, இன்னொரு பக்கம் கோதண்டத்துல ஒரு மணி கட்டப்பட்டு இருக்கும். இன்னைக்கும் திருக்குடந்தை ராமசுவாமி கோவில் ராமனோ அல்லது வடுவூர் ராமனோ நீங்க சேவிச்சேன்னா கையில வில்லிலே ஒரு மணி கட்டப்பட்டு இருக்கும். அந்த மணி தன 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 தந்தன தன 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 தந்தன தன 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 தந்தன என்று இறைக்கும் ஒலி எழுப்புமா. அந்த சந்தத்திலேயே கம்பர் ஒரு பாட்டு பாடியிருக்கார். படுமத கிரி பரி சிந்தின பனிவர இரதம விந்தன விடு திசை செவிடு பிளந்தன விரிகடல் அலறதழுந்தன அடுபலி அவுணர்தம் மங்கையர் அலர்விழி அருவிகள் சிந்தின கடுமணி நெடிய வெனெஞ்சிலை கண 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 நிந்தொரும் என்று தன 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 தந்தன தன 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 தந்தன என்று அந்த மணி ஒலி எழுப்ப, இந்த பக்கம் அவன் இறைக்கக்கூடிய அந்த அம்புகள், நிறைக்கக்கூடிய அம்புகள் எல்லாம் இறைக்க அவை ஒலி எழுப்ப, மாறு இரு திசைகளிலும் எதிரெதிர் திசையில நிறைத்து எல்லா இடங்களிலும் நிரம்பி இறைக்கும் ஒலி எழுப்புகின்றன சரங்கள். இந்த பாணத்தின் ஒலி கேட்கிறது. மறுபுறம் அரக்கர்களுடைய பிணங்கள் கூட்டம் கூட்டமா கீழே விழுகிறதாம். அந்த அரக்கர்கள் கீழே சாயக்கூடிய அந்த ஓசை கேட்கிறது. பாட்டின் இரண்டாவது அடி, இன நூறு பிணம் மலை போல் புரள. இனம்னா இந்த இடத்துல கூட்டம்னு அர்த்தம். ராமன் அடிச்சு கீழே தள்ளினா ஒத்தர் ரெண்டு பேர்லாம் விழமாட்டாளாம், இன கூட்டம் கூட்டமா விழுவாளாம். ஆனா கூட்டம்னு சொல்லிட்டா ஒரு பத்து பேர் இருபது பேர் இருந்தாலும் கூட்டம் தானே. இல்ல, இன நூறு. இந்த கூட்டம்னு சொன்னா மினிமம் நூறு பேர் கீழே விழுவாளாம் ஒரு அம்பு போட்டான்னா. அப்ப இன நூறு கூட்டம் கூட்டமாக, நூறு நூற்றுக்கணக்காக, நூறு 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 நூறாக, இன் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஹண்ட்ரட் பிணம், அரக்கர்களுடைய பிணமானது மலை போல், ஒரு பெரிய மலையே கீழே சாய்வது போல நூற்றுக்கணக்கில் கூட்டம் கூட்டமா மலைகள் சாய்ந்தா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட சத்தம் தட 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 தடன்னு கேட்கறதாம். முன்னாடி அம்புகள் மோதி கலார் கலார், மணி அடிச்சு தன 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 தந்தன. இப்ப பார்த்தா மலை சாய்வது போல அரக்கர்கள் சாய்கிறார்கள். தட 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 என்று அப்படியே மலை போல் மலை சாய்வது போல புரள, அந்த அரக்கர்களுடைய சரீரம் எல்லாம் அடிபட்டு கீழே விழுந்ததுக்கு அப்புறமும் புரண்டுட்டே இருக்கான் தரையில. அது ஏன் புரள்கிறதுனா, நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார், அந்த உயிர் இன்னும் உடம்ப விட்டு பிரிஞ்சு போலையாம். ஆனா ராம பாணம் தாக்கி உடம்பு ரெண்டு பிளவாயிட்டான். அதனால இப்ப உயிர் தடுமாறுறதான், அந்த பாதியில இருக்கலாமா இந்த பாதியில இருக்கலாமா, போற வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கணும் இல்லையா? அதனால உயிர் அந்த பாதிக்கு போறதா இந்த பாதிக்கு போறதா தெரியாமல் இது இந்த பக்கம் உருள அது அந்த பக்கம் உருள இப்படி புரள அப்படி தரையிலேயே அந்த அரக்கர்களின் பிணங்கள்லாம் கூட்டம் கூட்டமா நூற்றுக்கணக்கில் இன நூறு கூட்டம் கூட்டமா நூற்றுக்கணக்கில் பிணம் அரக்கர்களின் பிணங்கள் எல்லாம் மலை போல் புரள மலை போல் சாய்ந்து கீழே புரண்டு கொண்டிருக்கின்றன. உயிரினும் போக போறது, அதுவரை துடித்து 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 புரண்டு கொண்டிருக்கும்படியாக அந்த தீய சக்திகள் மீது ராமன் பாணங்களை செலுத்தினான். இதையும் கம்பர் சுவையா பாடுறார். ராமனுடைய வில்லில் இருந்து பாணம் புறப்பட்டு போனா எவ்வளவு பேர் மாண்டு போவார்கள்னா ஒரு கணக்கு கொடுக்கிறார் கம்பர் கம்பராமாயணத்துல யுத்த காண்டத்துல. ஆனை ஆயிரம், தேர் பதினாயிரம், அடற்பரி ஒரு கோடி, சேனை காவலர் ஆயிரம் பேர்படின் கவந்தம் ஒன்று எழுந்தாடும், காணம் ஆயிரம் கவந்தம் நின்றாடிடில் கவின்மணி கணியில் என்னும் ஏனை அம்மணி ஏழரை நாழிகை ஆடியது இனிதன்றே. இதுக்கு கம்பர் ஒரு கணக்கு சொல்லியிருக்கார், நீங்க வேணா எழுதி பார்த்துக்கோங்க, இதை நல்லா ரசிக்கலாம். என்னன்னா, போர்க்களத்துல ஆயிரம் யானைகளும் பத்தாயிரம் தேர்களும் ஒரு கோடி குதிரைகளும் ஆயிரம் சேனாபதிகளும் கீழே விழுந்த ஆள், நல்லா கவன கவனிச்சுக்கோங்க, ஆயிரம் யானைகள், பத்தாயிரம் தேர்கள், ஒரு கோடி குதிரைகள், ஆயிரம் சேனாபதிகள் கீழே விழுந்தால் அப்ப அந்த போர்க்களத்துல தலையில்லாத முண்டம் ஒன்று எழுந்து ஆடுமா. அப்படி ஆயிரம் முண்டங்கள் எழுந்து ஆடினால் அப்ப ராமன் வில்லில் கட்டப்பட்ட மணிங்கிறது கணில்னு ஒலி எழுப்புமா. ஆனா மூலபல சேனைன்னு ராவணனுடைய ஒரு சேனையோடு ராமன் போர் போர் புரியும் போது ஏழரை நாழிகை மூணு மணி நேரம் நூத்தி எட்டு நிமிஷம் இடைவிடாமல் கணில் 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 என்று அந்த மணி அடித்துக் கொண்டே இருக்கிறது என்றால் அந்த ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மில்லி செகண்டும் எத்தனை கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா அரக்கர்களை ராமன் அடிச்சு தள்ளியிருப்பான்னு பாருங்க. ஏன்னா ஆயிரம் கபந்தம் ஆடினாதான் மணியே அடிக்கும். ஒரு கபந்தம் ஆடுறதுக்கே இத்தனை பேர் கீழே விழுந்தாகணும். ஆனா அந்த மணி இடைவிடாது நூத்தி எண்பது நிமிஷம் அடிச்சிருக்குன்னா அப்ப இன நூறு பிணம், நூற்றுக்கணக்கில் கூட்டம் கூட்டமாக பிணங்கள் மலை போல் புரள, மலை சாய்ந்து புரள்வது போல் கீழே மண்ணில் புரண்டு கொண்டிருக்க. அது மட்டும் இல்ல, அவளுடைய ரத்த வெள்ளம் பெருகி ஓடுறதாம். அதையும் நம்மாழ்வார் கண்களுக்கு பகவான் காட்டுகிறான். கடல் ஆறு மடுத்து உதிர புனலா, புனல்னா இந்த இடத்துல வெள்ளம், உதிர புனலானா ரத்த வெள்ளம் பொங்கி வந்தது. அந்த ரத்த வெள்ளம் என்ன எடுத்தானா, இலங்கை தீவு தானே, பக்கத்திலேயே கடல் இருக்கு இல்லையா, இந்த ரத்த வெள்ளம் கடல்ல போய் கலந்துருத்தான். கடல்ல கலக்கவும் கடலினுடைய அளவு நீர்மட்டமே உயர்ந்து விட்டதாம்.
பொதுவா கடலின் அளவுங்கிறது எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் மாறாது. ஆபூரியமானம் அச்சல பிரதிஷ்டம் என்று பகவத்கீதை இரண்டாம் அத்தியாயத்துல கடலை உதாரணமாக கண்ணன் சொல்கிறான். அதாவது ஒருத்தன் ஜீவாத்மாவை தியானம் பண்றான்னா அந்த ஞான யோகத்தில் ஈடுபடுபவன் எது வந்தாலும் கடல் ஒரே மாதிரி இருப்பது போல் இருப்பான். ஆனா உதாரணம் சொன்ன கடலே என்ன ஆயிட்டான், கடல் ஆறு மடுத்து அந்த கடல்ல அப்படியே அந்த தண்ணீர் ரத்தம் வந்து சேர்ந்ததாலே ரத்த வெள்ளம் பாய்ந்து கடலின் நீர்மட்டம் ஏறி, பொதுவா கடலை நோக்கி தான் ஆறு போகணும். ஆனா இப்ப கடல்ல ரத்தம் கலந்ததாலே கடல் நீரானது ஆறு ஆறுகளிலே மடுத்து, மடுத்துன்னா எதிர் திசையிலே ஓடியதுன்னு அர்த்தம். தண்ணீர் வந்து நதியிலேருந்து கடலை நோக்கி போகணும், மாறாக கடலில் இருந்து ஆறு மடுத்து தண்ணீர் அப்படியே நதிக்குள்ளே சென்று விட்டது. அதுவும் எப்படிப்பட்ட நீரா போச்சுன்னா உப்பு நீரா போல உதிர புனலா, உதிரம்னா ரத்தம், புனல்னா வெள்ளம், உதிர புனலா ரத்த வெள்ளமாக ஆறுகளை நோக்கி கடல் நீரும் பாய்ந்தது. அந்த சத்தம் கேட்கறதான் சல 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 சலன்னு கேட்கறதான். இப்ப பாருங்க எவ்வளவு சத்தம்னு. ஒரு புறம் கலார் கலார்னு அம்புகள்லாம் மோதுறது, இன்னொரு பக்கம் தட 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 தடன்னு அரக்கர்கள்லாம் கீழே விழுந்து பிணமாகிறார்கள், இன்னொரு பக்கம் பார்த்தா சல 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 என்று கடல்ல உள்ள ரத்த வெள்ளம் ஆறுகளுக்குள்ளே ஓடுகிறது. இத்தனையும் எப்ப நடந்ததுன்னா அப்பன் எங்களுக்கு பேருதவி செய்தவன் இங்க யாருன்னா ராமபிரான். ஏன்னா உலகத்துக்கெல்லாம் மங்களத்தை ஏற்படுத்தணும், எல்லோரையும் துன்புறுத்தக்கூடிய ராவணன் உள்ளிட்ட அரக்கர்களை அழிக்கணுங்கிறதுக்காக நம்மை போல் மனிதனாக அவதரித்து எவ்வளவு பெரிய பேருதவி செய்தான் அந்த ராமபிரான். நீருபட இலங்கை செற்ற நேரே. அவன் நீருன்னா இந்த இடத்துல சாம்பல்னு அர்த்தம். நீருபடனா மொத்த இலங்கையும் சாம்பலாகும்படியாக அழித்து விட்டான். நீருபட இலங்கை, இலங்கையே மொத்தமா சாம்பலாகும்படி பண்ணானாம். ஏன் இப்படி பண்ணார்னா சுந்தரகாண்டத்துல ஒரு ஸ்லோகம் வருது, அச்சிரேணைவ லங்கேயம் ஸ்மசான சதிருஷோ பவேத்துன்னு. திரிஜடையோட கனவுல அவ சொல்றா சீத்தைட்ட, நான் கனவு கண்டேன், எனக்கு ஒண்ணு புரிஞ்சு கொடுத்து, சீக்கிரமா இலங்கை மொத்தமா சாம்பலாக போறதுன்னா. ஏன்னா அந்த மகாலட்சுமி தாயார் பிராட்டி சீத்தைட்ட இவ்வளவு அபச்சாரப்பட்டான் இல்லையா ராவணன், அதுக்கு நிச்சயம் இலங்கை சாம்பலாக போறது. அது சீத்தை எப்படி நேரடியா திருவுள்ளத்துல நினைக்க மாட்டான்னாலும் சீதைக்கு பக்கத்துல ஒத்தி சொல்லிட்டா திரிஜடைன்னு ஒத்தி, அந்த வாக்கை மெய்ப்பிக்கணும்னு நினைச்சானா ராமபிரான். அப்பன் பேருதவி செய்பவனாச்சே, அந்த வாக்கை சத்தியமாக்கி விட்டான். அதனால அச்சிரேணைவ லங்கேயம் ஸ்மசான சதுருஷோ பவேத் என்னும்படியாக மொத்த இலங்கையும் எரிந்து போகும்படியாக பண்ணிவிட்டான் ராமபிரான். அப்பன் நீருபட மொத்தமாக இலங்கை நீராக சாம்பலாக போகும்படியாக இலங்கை செற்ற, செற்றன்னா துவம்சம் செய்தன்னு அர்த்தம். நீருபட அப்படின்னா சாம்பலாகும்படின்னு அர்த்தம். ஏன் இலங்கை சாம்பலாகும்படி ராமன் பண்ணான்னா, சீத்தை தன் திருவாலய திருவாயாலேயே ஒரு வார்த்தை சொல்லிடுறா. சுந்தரகாண்டத்துல இருபத்தாறாவது சர்க்கத்துல இருபத்தாறாவது ஸ்லோகம் சீத்தை சொல்றா, ராவணனிடம் எச்சரிக்கிறாள். பாரு, நான் இங்க இலங்கையில இருக்கேங்கிறது இதுவரை ராமலட்சுமணர்களுக்கு தெரியல, அதனாலதான் நீ இவ்வளவு ஆடின்னு இருக்க. ராமன் மட்டும் நான் இங்க இருப்பதை அறிந்தால் அச்சிரேணைவ லங்கேயம் ஸ்மசான சதுருஷோ பவேத்துனா, அச்சிரேணைவ எப்ப அறிகிறானோ அடுத்த நிமிஷமே லங்கேயம் இந்த இலங்கையானது ஸ்மசான சதுருஷோ பவேத். ஸ்மசானம்னா மயான பூமின்னு அர்த்தம். ஸ்மசான சதுருஷோ பவேத், மயானத்துல எப்படி வெறும் சாம்பல் தான் மிஞ்சி இருக்குமோ அது போல இந்த மொத்த இலங்கையும் வெறும் சாம்பலாக ஆகப் போகிறது. ஸ்மசான பூமி மயான பூமி போல் ஆகப் போகிறது. இது சத்தியம்னு சீத்தை ராவணனை எச்சரித்தாள். பகவான் யாருன்னா அப்பன். அப்பன்னா பேருதவி புரிபவனாச்சே. ஆஹா, என் தேவியான சீத்தை ஒரு வார்த்தை சொல்லிட்டா மெய்ப்பிக்கிறேன், இலங்கையை உண்மையாவே சாம்பலாக்குகிறேன் என்று நீருபட இலங்கை, இந்த இலங்கையானது மொத்தமாக நீருபட, நீருன்னா இந்த இடத்துல சாம்பல்னு அர்த்தம், நீருபட மொத்தமாக எரிந்து சாம்பலாகும்படி இலங்கை செற்ற, செற்ற என்றால் துவம்சம் பண்ணி அழித்தேன்னு அர்த்தம். அப்படி இலங்கையை அழித்த நேரேன்னர். நேர் அப்படின்னா நேர்மைன்னு அர்த்தம். நேரேனா அந்த நேர்மையே நேர்மை. ஏன்னா ஏழு நாள் யுத்தத்திலையும் ராவணன் அவ்வளவு ஃப்ராடு பண்ணா, அவ்வளவு ஏமாத்தினா, மாயாஜாலம் பண்ணான். ஆனா ராமன் என்ன பண்ணான், நான் மனிதனாக அவதாரம் பண்ணிட்டேன், மனிதன் என்னைக்குமே தர்மத்தை விட்டு விலகி போகக்கூடாது, நான் அறவழியில் நின்றுதான் போரிடுவேன்னு போரிட்டானே, அந்த நேர்மைக்கு பல்லாண்டுங்கிறார் ஆழ்வார். ஏன்னா சுக்ரீவனே ஒரு இடத்துல ராமன்கிட்ட கேட்கறான், அவன் இவ்வளவு மாயாஜாலம் பண்றான், நாம ஏதாவது ஏமாத்தி ஜெயிக்க பார்க்கலாமான்னா. அப்ப ராமன் நூத்துல ஒரு வார்த்தை சொன்னான், அவர்கள் அரக்கர்கள்பா, அரக்கர்களுடைய தர்மம் மாயாஜாலம் பண்றது, ஆனா மனிதன் என்னைக்குமே தர்மத்துக்கு விரோதமாக போகக்கூடாது. மனிதனாக அவதாரம் பண்ணியாச்சுன்னா இந்த மனிதனுக்கு என்ன லிமிட்டோ அதற்கு உட்பட்டுத்தான் ராவணனை வதம் பண்ணுவேன்மா. அதனாலதான் இந்திரஜித் நாகாஸ்திரம் போட்டான்னா மயங்கி விழறான். கருடன் வந்து தன்னுடைய ஒளியாலே மீண்டும் அவர்களை எழுப்புகிறார். அதுக்கப்புறம் மீண்டும் பிரம்மாஸ்திரம் போட்டா விழுகிறான். ஹனுமான் மருந்துமலை கொண்டு வந்து மீண்டும் இவர்களை எழுப்புகிறார். ஏன் இப்படி எல்லாம் பண்ணான்னா நமக்கும் நேர்மையிலே ஒரு நம்பிக்கையும் பிடித்தமும் வரணும். நாம நேர்வழியில போனோம்னா என்னைக்குமே ஒருவேளை நடுவுல நழுவி விழுந்தாலும் நிச்சயமாக மீண்டும் எழலாம் என்பதை உணர்த்துவதற்காக நேரே நேர்மையாக போய் இலங்கையை அழித்தானே, ஆகா அந்த மிடுக்குக்கும் நேர்மைக்கும் பல்லாண்டு என்று இந்த வெற்றியை கொண்டாடுகிறார் நம்மாழ்வார். அதுதான் ஏழாவது பாசுரம். மாறு நிரைத்து இரைக்கும் சரங்கள் இன நூறு விணம் மலை போல் புரள கடல் ஆறு மடுத்துதிரப் புனலா அப்பன் நீருபட இலங்கை செற்ற நேரே. ஒருபுறம் அம்புகள் எல்லாம் எதிர்எதிர் திசையில் வந்து தாக்கிக் கொண்டு கலார் கலார் என்று ஒலி எழுப்ப, இன்னொரு புறம் ராம பாணங்களால் தாக்கப்பட்டு கூட்டம் கூட்டமா நூற்றுக்கணக்கான அரக்கர் பிணங்கள் தரையிலே கடகட தடதட என்று சாய்ந்து புரள, இன்னொரு பக்கம் கடல் நீரானது ரத்தம் நிரம்பி ஆறை நோக்கி எதிர் திசையில் ஓடி சலசல என்று ஒலி எழுப்ப, பேருதவி புரிந்த ராமபிரானாகிய என்னுடைய அப்பன் இலங்கையே சாம்பலாகும்படியாக இலங்கையை துவம்சம் பண்ண நேர்மையே நேர்மை என்று கொண்டாடுகிறார். ஒருத்தர் ரீசெண்டா கூட கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தார், சார் நீங்க பாட்டுக்கு இவ்வளவு தூரம் விளக்கம் சொல்றீங்க, ஒரு வரியில பாட்டின் அர்த்தத்தை சொல்ல மாட்டேலா, கடைசியா சொன்னா நல்லா இருக்கும்னு. அடியன் திரும்ப ரிப்ளை பண்ண நான் தான் சொல்லிட்டே இருக்கேனே, எனக்கு கடைசியா சொல்றேனே இந்த சம்மரி, இதுதான் பாட்டினுடைய சுருக்கமான அர்த்தம்னு கடைசியா ஒவ்வொரு எபிசோட்லயுமே கொடுத்துன்னு தான் இருக்கும். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம், அந்யோன்யஸ்யாபிமுக்யாத் அபதத் அபி சமாஹத்ய சப்தாயமானஹா பாணௌக சைல கல்பேஷு அகஹ சவகணேஷு அப்யசங்கியம் லடத்சு ரக்தாம்பః பூர்ணதூயே சரிதபிமுகதாம் யாதி சாப்தௌ சமஸ்தே பஸ்மீ பாவேன லங்கா வினசன சமயே சர்வலோகோபகர்த்ரா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். The arrows sounded in plenty in opposite directions. Groups of hundreds of dead bodies rolled on the earth. The blood-filled sea water flowed back into the rivers as my Lord burnt Lanka into ashes என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் கிருஷ்ணாவதாரத்துல பாணாசுர யுத்தம்னு ஒரு பெரிய யுத்தம், அதை நடத்தி வெற்றி கண்டான் கண்ணபிரான். கண்ணனுடைய வெற்றியை ஸ்ரீ கிருஷ்ண ஜெயம்னு அடுத்த பாட்டில் கொண்டாடுவோமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.